ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ என்ன ஃபுட்டு செய்ய போகிறோம் தெரியுமா? கேரளா ஃபுட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு பச்சரிசியை எடுத்து நைட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நான் கடையில் உள்ள பச்சரிசி தான், ரேஷன் அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நைட்டே ரெண்டு கப் எடுத்து ஊற வச்சு காலையில் அரைக்க அரைக்க எடுத்துக்கிறேன். அது கூட தேங்காய் தேவையான அளவு, கொஞ்சம் ஜீரகம், தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா நல்லா அரைச்சிக்கணும். அதை அதை அவ்வளோ சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி உப்பெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அரைச்சிக்கணும். இந்த ஃபுட்டு எனக்கு தெரியாது, என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி பண்ணணும்னு. நான் அதே மாதிரி செஞ்சேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்கு மீன் கறி இல்லைன்னா சிக்கன் கறி அதை வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்தது ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டு நல்ல சூடான வெந்நியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். வெந்நி இது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் இது தோசைக்கல்லெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த அதை மண் பா அது என்ன சட்டி, மண் சட்டி, அதில் வச்சு எடுத்தால் தான் இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் இது ஊற்றணும். மாவு ரெண்டு கரண்டி ஊற்றி மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு அப்புறம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அதுலேருந்து எடுக்கிறது. ஆனால் அந்த மண் மண் சட்டியில் அதோட ஸ்மெல்ல தனி டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.